வணக்கம், நான் சோலை. நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் ரசிகர் இல்லை, நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அனைவருக்கும் பணிவான வேண்டுகோள். நாற்பதாவது நாள், முப்பத்தி ஒம்பது நாள் முடிஞ்சு நாற்பதாவது நாள் இன்று தான் மகாபலிபுரத்தில் செயற்குழு கூட்டத்திற்கு நமது தளபதி விஜய் அவர்கள் வருகை புரிந்துள்ளார். நமது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் தொண்டர்கள் தான் மிகப்பெரிய விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு படை. ஒய் பிரிவு, இசட் பிரிவு, பவுன்சர்ஸ் இவங்க எல்லாத்தையும் மீறி தளபதி வர்றது யாருக்காக? நம்ம மக்கள் நம்மளை பார்க்கறதுக்காக வர்றாரு. நாம் நம்மளுடைய சன்னதி வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக வர்றாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு மிக பெரும் பணியான பணிவான வேண்டுகோள், மனித சங்கிலியாக உருவாகுங்கள். ஒருவரோடு ஒருவர் கை கோர்த்து தளபதி விஜய் வரும் வழிகளில் நாங்கள் இனிமேல் இப்படிதான். தளபதி விஜய்க்கு எந்த விதத்திலும் இடையூறு இல்லாமல் பாதுகாக்க வேண்டியது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களின் பணி என்று முடிவு எடுத்துக்கொள். தளபதி விஜய் அவர்கள் இன்று முதன்முறையாக முப்பத்தி ஒன்பது நாள் கடந்து நாற்பதாவது நாள் செயற்குழு கூட்டத்திற்கு மகாபலிபுரம் வருகை தந்துள்ளார். நமது தொண்டர் படை மிகவும் பாதுகாப்பாக பத்திரமாக அவரை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏன்னா என்ன நடந்தாலும் நியூஸ் ஆகுது. அவரை கேட்ட திறந்து வெளியில் வந்தாலும் நியூஸ் ஆகுது. ஒரு சட்டை காலரை பிடிச்சாலும் நியூஸ் ஆகுது. கையில் ஃபோன் எடுத்தாலும் நியூஸ் ஆகுது. அப்போ இவ்வளவு நுணுக்கங்க மீடியா எல்லாமே அவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன நடந்தாலும் நாங்கள் தொண்டர் இனமாக உங்களுக்கு பக்கப்புலமாக பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்ட்டு இந்த நேரத்தில் நம்ம முடிவு எடுக்கணும். தளபதி விஜய் அவர்களை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதற்கப்புறம் தொடர்ந்து நமது களத்தில் நமது தளபதி விஜய் அவர்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.